பொய் தகவல்களை கூறி வாரிசுரிமை சான்று கோரி விண்ணப்பிப்பவர்கள் மீது குற்ற வழக்கு பதிவு செய்ய வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மாரண்ணன் என்பவர் தந்தையின் மரணத்திற்கு பிறகு வாரிசுரிமை சான்று வழங்கக் கோரி மேட்டுப்பாளையம் தாசில்தாருக்கு விண்ணப்பித்திருக்கிறார். தனது தந்தைக்கு இரு மகள்கள் இரு மகன்கள் உள்ள நிலையில் தான் மட்டுமே வாரிசு என கூறி தாக்கல் செய்த விண்ணப்பத்தை தாசில்தார் அதை நிராகரித்தார் என மாரணன் வழக்கு தொடுத்திருந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில் பொய் தகவல்களை கூறி வாரிசுரிமை சான்று பெற விண்ணப்பிப்பவர்களுக்கு எதிராக குற்ற வழக்கு பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்கும்படி உத்தரவிட்டார். இதுகுறித்து அனைத்து வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் 5 வாரங்களில் சுற்றறிக்கை பிறப்பிக்க வேண்டும் என தமிழ்நாடு வருவாய் நிர்வாகத்துறை ஆணையருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.